ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குபேர கிருத்திகை. ஆறாம் தேதியில இருந்து பதினோராம் தேதி வரையும் தொடர்ந்து ஆறு நாட்கள் முருகனுக்கு இந்த ஒரு தீபம் ஏத்துனோம் அப்படின்னா கேட்ட வரம் கிடைக்கும், பணம் தாறுமாறா சேரும். அது என்ன தீபம், எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையா புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்க. இப்போ நவம்பர் ஆறாம் தேதி வியாழக்கிழமை வருது. அன்றைய தினம் குபேர கிருத்திகை. அதாவது வியாழக்கிழமைய நம்ம குபேர பகவானுக்குரிய நாளாக சொல்லுவோம். அதுவும் ஈவினிங் அஞ்சு டு எட்டு வரையும் இருக்கக்கூடிய நேரத்தை குபேர நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த வியாழக்கிழமை வந்திருக்கக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை குபேர கிருத்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆறாம் தேதியில இருந்து பதினோராம் தேதி வரையும் தொடர்ந்து இந்த தீபத்தை நம்ம ஏத்தணும். இந்த முடியக்கூடிய தேதி பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமையாக வருது. அன்றைய தினம் வந்து உங்களுக்கு சஷ்டியாக இருக்கு. இந்த ஆரம்பிக்கக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி வியாழக்கிழமையில ஆரம்பிக்கிறோம். முடியக்கூடிய தேதி பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமையில முடியுது. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்குரிய நாள். இந்த குருவுக்கு அதிபதியே நம்ம முருகன் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா முடியக்கூடிய தேதி பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய் அப்படின்னா அங்காரகன்னு சொல்லுவோம். இந்த செவ்வாய்க்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அதனால திதி, கிழமை, நட்சத்திரம் எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய நாளாக இந்த நாட்கள் இருக்கு. அதனால இந்த நாளை நீங்க தவற விடாதீங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த காலையில ஆறு டு ஏழு வந்து குரு ஓரைன்னு சொல்லுவோம். ஆனா நீங்க எந்த பரிகாரத்தை செஞ்சாலும் வியாழக்கிழமையா இருந்தா காலையில ஆறு டு ஏழு நீங்க செய்யாதீங்க. ஏன்னா அந்த நேரத்துல யமகண்ட நேரம் வர்றதுனால நீங்க செய்யாதீங்க. இன்றைய தினம் வந்து கிருத்திகை நட்சத்திரம் வந்து காலையில எட்டு முப்பத்தி ஒம்போதுக்கு பிறகுதான் ஆரம்பிக்குது. எட்டு முப்பத்தி ஒம்போது வரையும் பரணி நட்சத்திரம், அதற்கு பிறகுதான் கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அதனால நீங்க எட்டு முப்பத்தி ஒம்போது அதாவது எட்டு நாற்பதுக்கு பிறகு இந்த தீபத்தை நீங்க நான் சொல்லக்கூடிய நேரத்துல போட முடியல அப்படின்னா இந்த ராவுகாலம் யமகண்டத்தை தவிர்த்து நீங்க செய்யலாம். அதே போல ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா பிரதமை திதி மாலை ஐந்து மணி வரையும் இருக்கு. அதற்கு பிறகு துவிதியை திதி ஆரம்பிக்குது. அதனால ஈவினிங் வந்து நீங்க அஞ்சு பத்துக்கு மேல நீங்க இந்த பரிகாரத்தை, இந்த தீபத்தை செய்வதுதான் மிகவும் சிறப்பு. இந்த தீபத்தை நீங்க சாயந்தரமா இரவு ஒன்பது மணிக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க ஏத்தலாம். ராவுகாலம் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் ஒன்றரை டு மூணு, யமகண்டம் காலையில் ஆறு டு ஏழரை. நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட்டில் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க. முருகனுக்கு நம்ம எப்பவுமே ஆறு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருந்தோம், தொடர்ந்து ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா அதற்கு பலன் வந்து அதிகம். சரி, இது எப்போ எந்த நேரம் சரியாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலையில் அஞ்சரை மணிக்கு மேலே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். அதை குளிர்விச்சிடணும். இரவு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை எரிய வச்சுட்டு அதற்கு பிறகு குளிர விட்டுறணும். தானாக வந்து அணையக்கூடாது. இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு, ஒரு ஒரு ரூபா நாணயமோ அஞ்சு ரூபா நாணயமோ ஏதோ ஒரு நாணயங்களை எடுத்துக்குங்க. ஏலக்காய் ஒன்று, மஞ்சள் ஒரு துண்டு, துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்குங்க. துவரம்பருப்பு அப்படின்னாவே செவ்வாய்க்கு உகந்தது, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். செவ்வாய்க்கு அதிபதி யாரு? முருகன். நான் ஏற்கனவே சொன்னேன், முருகன் தான் கடன் பிரச்சனை, பணத்தினால் வரக்கூடிய எந்த பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியவர் முருகன் தான். ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதியே அவர் தானே. இந்த செவ்வாய் தானே இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்துகிறவர், தர சரி பண்ணுறவரும் அவர் தான். அதனால தான் வீடு, சொத்து, வாகனம் வாங்கணும் அப்படின்னா செவ்வாய் பகவானை கும்பிடணும், முருகனை கும்பிடணும். சரி, மாலையில் எப்பவும் போல் நீங்கள் தீபத்தை ஏற்றிருங்க. சாமிகிட்ட என்னென்ன தீபம் ஏற்றுவீங்களோ, குத்து விளக்கோ காமாட்சி விளக்கோ அதெல்லாம் ஏற்றிருங்க. இதை வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஒரு மணப்பலகை வச்சுக்குங்க. அந்த மணப்பலகையில் முருகன் ஃபோட்டோ வச்சுக்குங்க. அதுக்கு பூ வச்சுக்குங்க. அதற்கு முன்னர் ஒரு கோலம் போட்டுக்குங்க. ஒரு நட்சத்திரம் போட்டால் போதும், அதுதான் மிகவும் உகந்தது. நட்சத்திரம் தானே முருகனுக்கு உகந்தது. இப்போ ஒரு அகல் விளக்கில் நெய் விடுங்க. இப்போ துவரம்பருப்பை ஒரு தட்டில் வந்து பரப்பி வச்சிருங்க. இதில் ஒரு ரூபா காயினை வைங்க. அந்த துவரம்பருப்பில் ஒரு ரூபா காயினை வைங்க. இந்த துவரம்பருப்பும் இந்த காயினும் சேர்றப்பயே முருகன் மகாலட்சுமி யோகம் நமக்கு கிடைக்கிது. இதோட மஞ்சள், ஏலக்காய் வைக்கிறோம். மஞ்சள் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்தது. இப்போ இந்த பொருட்களை இதில் வச்சுட்டு நீங்கள் கூடவே நான் சொன்ன மாதிரி நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சதை வைக்கலாம். இதுதான் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நெய் விளக்கு ஏற்றுங்க. நெய் விளக்கு முடியல, எனக்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க சாதாரண எண்ணெய் விட்டு விளக்கேற்றுனா கூட போதும். இதை தொடர்ந்து ஆறு நாட்கள் மாலையில் ஏற்றி வரணும். இந்த தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஸ்திரபந்தம் தான். இந்த இந்த சஸ்திரபந்தத்தை நீங்கள் தொடர்ந்து சொன்னீங்க அப்படின்னா ஆறு நாட்கள் இருபத்தி ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு என்ன பண பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, தொழிலில் வியாபாரத்தில் ஏதாவது ரொம்ப நஷ்டமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதுலேருந்து முன்னேறி நீங்கள் வரலாம். வாழ வேதாந்த பாவா சம்போகத்தன்பா மாலை பூனே மதிர மால் வளர்தே சாலவ மாப்பாசம் போக மதித்தேசார் மாபூதம் வா பாதம்தான் வேலவா.
இந்த பாடலுக்கு முழு விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூயவனே, வேதாந்த விலாச கடவுளே, பேரின்பம், அதாவது முருகப்பெருமான் நமக்கு மெய்சிலிர்க்க ஒரு கரு அண்கள்ல கண்ணீர் வர்ற மாதிரி நமக்கு ஒரு அனுபவத்தை கொடுப்பாருல்ல அவரை வணங்குறப்ப, அந்த அனுபவத்திற்கு தலைவனே, மாலைகளை அணியும் செம்பொன் போல் திகழ்பவனே. அப்படியே முருகனை கனவுலெல்லாம் காண்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே தக தக தகன்னு அப்படியே மாலையை அணிஞ்சுக்கிட்டு அப்படி ஒரு அழகா காட்சி தருவார். வன்மை சான்ற திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுளானவனே, திருமாலுக்கே கடவுள் யாரு? முருகன் அப்படின்னு சஸ்திரபந்தத்துல அவர் பாம்பன் சுவாமிகள் சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய மனதில் நிறைஞ்சிருக்கக்கூடிய தேவையில்லாததையும் பெரிய ஆணவங்கள் பந்தங்கள் இதெல்லாம் ஒழிய ஞானமும் புகழும் தரக்கூடிய பரமான்மாவே வந்தருள்க, உன்னுடைய திருவடிகளாகிய செல்வத்தை எனக்கு தந்தருள வேண்டும் அப்படின்னு பாம்பன் சுவாமிகள் வந்து இதற்கு அர்த்தம் சொல்லியிருக்கிறாரு. இந்த தீபத்தை நீங்க தொடர்ந்து போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். உங்க வாழ்க்கையில பெரிய திருப்புமுனை நடக்கும். முருகனுக்கு என்ன நீங்க நெய்வேத்தியமா வச்சாலும் அவர் ஏற்றுக்கொள்வார். உங்களால முடியல அப்படின்னா பாலில் கொஞ்சோண்டு கல்கண்டு போட்டு ஏலக்காய் தூள் போட்டு அதை வந்து நெய்வேத்தியமா வச்சிங்கனாவே போதும். அதற்கு பிறகு இங்கே வச்ச அந்த பொருட்களுக்கு அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதற்கு பிறகு அந்த காயினையும் மஞ்சளையும் ஏலக்காயும் நீங்கள் வந்து ஒரு மூட்டையாக கட்டி அதை பீரோவில் ஒரு இடத்துல வைங்க. பர்ஸ் வைக்கிற பர்ஸுக்குள்ளே போட்டாலும் சரி, கேஷ் வைக்கிற கேஷ் பேக்கில் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் பீரோக்குள்ளே லாக்கரில் வச்சாலும் சரி, இதை மூட்டையாக கட்டி வச்சிருங்க. அந்த துவரம்பருப்பை மட்டும் நீங்கள் நீரில் விடலாம். நல்ல ஒரு செயல் அப்படின்னா கொஞ்சம் மலைக்காமல் அந்த துவரம்பருப்போட நாலு அரிசி ஏதோ கொஞ்சம் ஒரு கைப்பிடி போட்டு அதை வேக வச்சு கொண்டுட்டு போய் பறவைகளுக்கு உணவாக போட்டிங்க அப்படின்னா நல்லது. தப்பி தவறி கூட அந்த துவரம்பருப்பை கால் படுற இடத்துல குப்பையில் தூக்கி போடாதீங்க. அந்த காயின், அந்த ஏலக்காய், அந்த மஞ்சள் இதெல்லாம் வந்து அந்த முருகனோட அருளை உள்வாங்கி இருக்கக்கூடிய இது. அதை தப்பி தவறி கூட மற்ற நாணயங்களோட போட்டு வீண் பண்ணிடாதீங்க. இதை தனியாக உங்களுடைய பர்ஸில் வச்சுக்குங்க, கேஷ்பேக்கில் வைங்க. இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. ஆறு நாட்கள் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலானது நடக்கும்.